அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம இட்லிக்கு ஒரு சைட் டிஷ் பார்க்கலாங்க. அதுக்கு பாருங்கள், கத்திரிக்காய் 4, உருளைக்கிழங்கு 2, தக்காளி 3, பச்சை மிளகா ஒரு 5-6 பச்சை மிளகா, பூண்டுங்க. இது எல்லாத்தையும் நம்ம கழுவிட்டு நல்லா அரிஞ்சு குக்கரில் சேர்த்துக்கலாங்க. அதை அப்படியே கடைஞ்சி அப்படியே இட்லிக்கு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் வேக வச்சு. இப்போ இது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாங்க. இது எல்லாத்தையும் நம்ம அரிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நம்ம எல்லா காயும் நல்லா அரிஞ்சு போட்டோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பூண்டு எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டு நம்ம வேக வச்சுக்கலாங்க. பாருங்கள், மிளகாத்தூள்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம். கொஞ்சமாக மஞ்சள்தூள் மட்டும் போட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டு இதை எடுத்துக்கலாங்க நம்ம. அவ்வளோதாங்க. இது வேகட்டும். நல்லா ஒரு 3 விசில் பொறுத்து எடுத்துக்கலாங்க நம்ம. பாருங்கள், 3 விசில் எடுத்துச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாங்க நம்ம. பாருங்கள், கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம இப்போ இதை கடைஞ்சிக்கலாங்க. பாருங்கள், இது நல்லா மசிஞ்சிடுச்சு. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தாங்க இருக்கணும். இப்போ நம்ம இதை தாளிச்சிக்கலாங்க. அது பாருங்கள், நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறேங்க. கடுகு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாங்க. பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. கொட்டிக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி இட்லி தோசைக்கு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுக்கு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.